பதில் சொல்லியிருக்கிறார், ஒரு பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு காரை புதைத்ததற்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது, விலை மதிப்பே இல்லாத மனித உடலில் இருக்கிற கண், கிட்னி, நுரையீரல், மூளை மாதிரி பத்து உயிர்களுக்கு பயன்படக்கூடிய உடலை நீங்கள் இந்த மண்ணில் புதைக்கிறீர்களே, அது எந்த விதத்தில் நியாயம் என்று அந்த கோடீஸ்வரர் கேட்டார். ஒரு மனுஷன் இறந்து போனா அப்படியே புதைச்சிடுறோம்ல, ஆனா இறப்பதற்கு முன்னால் ஒரு கண் தானம் செய்திருந்தால், அவர் உடம்பில் இருக்கிற உறுப்புகளை தானம் செய்திருந்தால் அது எத்தனை உயிர்களுக்கு பயன்படும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் தான் இந்த மண்ணின் மாண்பை நாம் புரிந்திருக்கிறோம் என்று அர்த்தம். நம்ம தமிழ்நாட்டுல திருவாரூர்ல ஒரு தமிழ் ஆசிரியர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, வரதராஜன் அவருக்கு பேர், தன் இறுதி காலத்தில் ஒரு கடிதம் எழுதி தன்னுடைய தலையணைக்கு அடியில வச்சிருந்தார். அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கவர் எடுத்து பிரிச்சு பாக்குறாங்க, அதுல ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். நான் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தமிழாசிரியராக பணியாற்றினேன். வாழும் காலத்தில் நல்ல நெறிகளையும் பண்புகளையும் என் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். இறந்த பிறகும் இந்த உடல் இந்த மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் உடலை தயவு செய்து எரிக்கவோ புதைக்கவோ செய்யாதீர்கள். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு என் உடலை தானம் செய்து விடுங்கள் என்று அவர் எழுதியிருந்தார். கீழே பின் குறிப்புன்னு ஒண்ணு எழுதியிருந்தார். என் உடலை நான் தானம் செய்து விடுவதால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, ஆனால் நம் சுடுகாட்டில் இருக்கிற வெட்டியானுக்கு ஒருவேளை பாதிப்பு ஏற்படலாம். அதனால் இந்த கவரோடு நான் இணைத்திருக்கிற இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை அந்த எளிய மனிதரிடம் கொடுத்து விடுங்கள் என்று அவர் எழுதியிருந்தார். என்னங்க மனுஷன், சாகும்போது கூட இன்னொரு உயிருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் தான் உண்மையான மண்ணின் மைந்தர்களாக இருக்க முடியும். ஒரு ஜென்ல ஒரு அழகான ஒரு கேள்வி உண்டு. ஒரு கோப்பை தேநீர், ஒரு கப் டீ, ஒரு கோப்பை தேநீர் தேநீர் எப்போது கடலை விட பெரியதாக இருக்கும்? ஒரு கோப்பை தேநீர் எப்போது கடலை விட பெரியதாக இருக்கும்? சீடன் ஒருத்தன் பதில் சொல்றான், அந்த தேநீரை கொண்டு போய் கடல்ல கொட்டிட்டோம்னா அது கடலோட பெருசாயிரும். இல்ல கடல் தண்ணியை கொண்டு வந்து இந்த கோப்பையில கொட்டிட்டோம்னா அது கடலோட பெருசாயிரும். அந்த குரு சிரித்து கொண்டே சொன்னார், ஒரு கோப்பை தேநீர் எப்போது தெரியுமா கடலை விட பெரிதாக இருக்கும்? முன்ன பின்ன தெரியாத ஒரு அந்நிய மனிதருக்கு மிகுந்த கருணையோடும் தூய்மையான உள்ளத்தோடும் அந்த அந்நிய மனிதருக்கு பாசத்தோடு கொடுக்கப்படுகிற ஒரு கோப்பை தேநீர் கடலை விட பெரியதாக மாறும் என்று சொன்னார். சக மனிதர்களுக்கு, யாருன்னே தெரியாத ஒரு மனிதருக்கு ஒரு சின்ன உதவி செய்து பாருங்கள், அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக மாறும். இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ்ல என் ஃப்ரெண்டு ஒரு கவிதை வச்சிருந்தா, முத்துவேல் அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு சின்ன கவிதை. அரளி செடி மீதும் பெய்து விட்டுத்தான் போகிறது மழை. அரளி செடி மீதும் பெய்து விட்டுத்தான் போகிறது மழை. நாம ஏற்றத்தாழ்வு பார்த்து தானே எந்த உதவியும் செய்யறோம். இவனுக்கு இதை செஞ்சா இவன் நமக்கு பதிலுக்கு ஏதாவது செய்வானா, இதை செய்யறதுக்கு இவன் தகுதி உடையவனான்னு பார்த்து தானே ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறோம். ஆனால் இயற்கை அப்படி இருக்கிறதா? மழை எல்லாருக்கும் தான் பெய்கிறது, வெயில் எல்லாருக்குமானதாகத்தான் இருக்கிறது, இயற்கை எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது. ஆனால் இயற்கையின் மைந்தர்களாக இருக்கிற நாம் மட்டும் ஏன் இப்படி ஆளுக்கு ஆளு மாறுபட்டு போகிறோம்? இந்த இயற்கை எவ்வளவு கேள்விகளை நம்ம மேல அள்ளி தெளிக்கிறது. சில நேரங்களில் பெருசா இருக்கிறத விட சின்னதா இருக்கிறதே வாழ்க்கையில நிம்மதி.
யானையை ஈஸியா கட்டி பிடிச்சு கொண்டு வந்து அதை அடக்கி பிச்சை எடுக்க விட்டுறாங்க. யானை பெருசு தானே, ஆனா அதை ஈஸியா அடக்கிடுறாங்க. ஒரு எறும்பை யாராவது அடக்க முடியுமா? அடக்கவே முடியாது. சில நேரங்களில் மிகப்பெரிய ஒன்றாக இருப்பதை விட எளிய ஒன்றாக இருப்பதுதான் சுதந்திரம், நிம்மதி என்பதை நம்ம புரிஞ்சிட்டோம்னா சந்தோஷம். சிறியதாக இருப்பதே பலம். எளிய மனிதர்களோடு வாழ்வதுதான் சிறப்பு. எல்லா மனிதர்களையும் சமமாக கருதுவதுதான் மனித நேயம். ஒரு இறைச்சி பதனிடுகிற தொழிற்சாலையில ஸ்டீஃபன் ஒருத்தர் வேலை பார்த்தார். அவர் ஒரு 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 மிடில் கிளாஸ் ஒரு அதிகாரி, பெரிய அதிகாரியும் கிடையாது, சின்ன அதிகாரியும் கிடையாது, ஒரு நடுத்தர அதிகாரி. ஒரு நூற்றுக்கணக்கான மனிதர்கள் வேலை பார்க்கிற அந்த தொழிற்சாலையில வாட்ச்மேன் ஒருத்தர் நிப்பார். காலையில இருந்து நைட் வரைக்கும் அவர் தான் இருப்பார். காலையில இந்த ஸ்டீஃபன் வரும்போது இவர் எல்லாருக்கும் சல்யூட் அடிப்பார். எளிய ஒரு வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனுக்கு வேலை அதுதானே, யார் வந்தாலும் அவர் சல்யூட் அடிப்பார். யாருமே பதில் சல்யூட் அடிக்க மாட்டாங்க. அவங்களே லேட் ஆயிருச்சுன்னு அறக்க பறக்க ஆபீஸ்க்குள்ள போவாங்க. இன்னொன்னு, வாட்ச்மேன்லாம் நமக்கு ஒரு ஆளா, நம்ம எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறோம், இவருக்கே நம்ம பதில் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு யாருமே அப்படி ஒரு மனுஷன் அந்த இடத்துல இருக்கிறதாவே நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அவரை கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஸ்டீஃபன்கிற அந்த அதிகாரி மட்டும் அவரை கடந்து போகும்போது குட் மார்னிங் சார் அப்படின்ட்டு போவார். சாயந்தரமும் அவர் எல்லாருக்கும் குட் ஈவினிங் சொல்வார், யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த ஸ்டீஃபன் மட்டும் வந்து நின்று குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதனால இந்த வாட்ச்மேனுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் மாலை நேரம் அந்த இறைச்சி எல்லாம் பதனிட்டு வைக்கிற அந்த உள்ள இருக்கிற ஒரு முக்கியமான அறைக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. ஸ்டீஃபன் அதை போய் சரி பண்றதுக்காக போறார். ரொம்ப நேரம் ஆயிருது. தொழிற்சாலை நேரம் முடிஞ்ச உடனே யாருமே உள்ள இல்லைன்னு நினைச்சு அதை இழுத்து பூட்டிட்டு போயிடுறாங்க. உள்ள இருந்து இவர் போன் பண்ணி பாக்குறாரு, டவர் கிடைக்கல. கதவை தட்டி தட்டி பாக்குறாரு, வெளியில யாருக்குமே கேட்கல. ஏன்னா அது இறுக மூடப்பட்ட ஒரு குளிர் அறை. நேரமாக ஆக அந்த குளிர் கூடிக்கொண்டே போகிறது. இவர் கத்தி கத்தி பாக்குறார், கதவை தட்டி தட்டி பாக்குறார், போன்ல முயற்சி பண்ணி பாக்குறார், யார்ட்டுமே இவருடைய குரல் போய் சேரவில்லை. கொஞ்ச நேரம் ஆக ஆக இவர் அப்படியே தன்னம்பிக்கை இழந்துடுறார். இன்னும் சிறிது நேரத்துல இந்த பனி அதிகமாயிட்டே போகும், குளிர் அதிகமாயிட்டே போகும், இந்த இறைச்சியை போல நாம் உறைந்து போய் செத்து போய் விடுவோம் அப்படின்னு அமைதியா கண் கலங்கி அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்துடுறார். ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கும், படக்குன்னு யாரோ கதவை திறந்து உள்ள ஸ்டீஃபன் சார் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு ஒரு குரல் கேட்கிறது. இவர் திருதிருன்னு எரிஞ்சு ஓடி வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன். பார்த்தா அந்த வாட்ச்மேன். எப்படிப்பா நான் இங்க இருப்பேன் நீ நினைச்ச? இல்ல சார் எல்லாரும் போயிட்டாங்க. போன உடனே ஒரு டீ சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸா ஒரு தம் அடிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் யோசிச்சேன், எல்லாருக்கும் குட் ஈவினிங் சொன்னா யாருமே சொல்லல, ஸ்டீஃபன் சார் எப்பயுமே சொல்வாரு, காலையில சொன்னாரே, ஒருவேளை சாயந்தரம் போயிருந்தா நம்ம கிட்ட குட் ஈவினிங் சொல்லியிருப்பாரே, ஒருவேளை அவர் உள்ளுக்குள்ள இருப்பாரான்னு ஒரு டவுட் வந்து கதவை திறந்தேன், நீங்க உள்ள மாட்டிட்டு இருக்கிறீங்க. ஒரு எளிய மனிதனுக்கு செய்யப்படுகிற அன்பு ஒரு காலத்தில் நம் உயிரை கூட காப்பாற்றக்கூடிய வல்லமை நிறைந்தது என்பதுதான் இந்த மண் நமக்கு காட்டுகிற ஒரு மகத்தான விஷயம் என்பது.
இந்த மண்ணுக்கு ஒரு பெரிய மாண்பு இருக்குதுங்க. இந்த மண் இருக்குல்ல, எதை போட்டாலும் அது மக்க வைத்து விடும். அப்படிதானங்க? இந்த மண்ணுல எதை போட்டாலும் அது மக்க வைத்து விடும். ஆனால் விதை போட்டால் மட்டும் அதற்கு உயிர் கொடுத்து அதை விருட்சமாக வளர்த்து விடும் என்றால் தேவையில்லாததை அழிக்கவும் தேவையில்லானதை வளர்த்து விடவும் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த மண்ணுக்கு இருக்கிறது. அதனாலதான் நாமெல்லாம் மண்ணின் மைந்தர்கள். இப்ப அந்த மண்ணின் குணத்தோட நம்ம வளரணும்ல. மண்ணுக்குரிய எல்லா குணமும் நமக்குள்ள இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம அம்மா மாசமா இருக்கும் போது, கர்ப்பிணியாக இருக்கும்போது அவங்க மசக்கையில சாம்பல் சாப்பிடுவாங்க, மாங்காய் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா மண்ணை தெளிச்சு சாப்பிடுவாங்க. நம்ம முதன் முதலில் நமக்கு ஊட்டப்பட்ட உணவு நம்ம அம்மா சாப்பிட்ட மண்ணு தான் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். முதல்ல நமக்குள்ள போனது மண்ணு தான். அதனாலதான் நம்ம குழந்தைய தவழும் போது காம்ப்ளான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி, பூஸ்ட் சாப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த மண்ணை அள்ளி நாம தின்றுருக்கோம். ஏன்னா இது நம்ம கருவறையில் இருக்கும் போதே சாப்பிட்ட டேஸ்ட். நம்ம குழந்தைய பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுல கொண்டு வந்து தொட்டில் கட்டும் போது அங்க இருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த தொட்டிலோட கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மண்ணின் வாசனை இந்த குழந்தைக்கு தேவைப்படும் என்பது நம்ம அம்மாவுக்கு தெரியும். நம்ம தவழ்ற வயசுல மண் அள்ளி சாப்பிடுவோம். சைக்கிள் பழகுற வயசுல கீழே டொம்முன்னு விழுந்து இந்த இடத்துல சராய்க்கும். உடனே நம்ம டாக்டரையோ நர்ஸையோ தேட மாட்டோம். கப்புன்னு இவ்வளவு மண்ணை அள்ளி அந்த காயத்துல ஒட்டிட்டு எங்கள் காயத்தை இந்த மண் ஆற்றும் என்கின்ற உண்மையை அந்த சிறு வயதிலேயே நாம உணர்ந்திருந்தோம். அப்படியே வளர்ந்து வர்ற காலத்துல நமக்கு ஏதாவது ஒரு திறமை இருந்து பக்கத்து வீட்டுக்காரங்க பொறாமப்பட்டாங்கன்னா நம்ம என்ன மாமா என்ன செய்வாங்க, அவங்க காலடி மண் எடுத்து நமக்கு திருஷ்டி சுத்தி போடுவாங்க. அதையும் தாண்டி நமக்கு காய்ச்சல் வந்துருச்சு, உடம்புக்கு முடியலன்னா கோயில்ல போய் வேண்டிக்கிட்டு மண் சோறு சாப்பிடுவாங்க. யாராவது நம்ம குடும்பத்தை சொத்து பிரச்சனையில ஏமாத்திட்டாங்கன்னா அதே மண்ணவாறு தூத்தி சாபம் போடுவாங்க. நம்ம வேற ஊருக்கு பஞ்சத்தின் காரணமா போக வேண்டியிருந்தா பிடி மண் எடுத்து வந்து நம்முடைய குலதெய்வத்தை போகிற எல்லா ஊரிலும் நிர்மாணம் செய்யக்கூடிய ஆற்றல் அந்த மண்ணுக்கு இருக்கிறது. கடைசி காலத்துல சாக கிடக்கும் போது அந்த மனுஷன், அந்த தாத்தா, அந்த கிழவன் உசுருக்கு போராடிக்கிட்டு இருப்பான். அந்த ஜீவன் பூமிக்கும் வானுக்குமாக இழுத்து கொண்டே இருக்கும். கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எல்லா பேரம்பேத்தியும் வந்து பால் ஊத்துங்கடா ஊத்துங்கடான்னு. ஊத்த ஊத்த அவர் அப்படியே தான் கிடப்பாரு. ஏன் அவருக்கு திருநெல்வேலி அல்வானா ரொம்ப பிடிக்கும், வாங்கிட்டு வந்து கரைச்சு ஊத்துங்க, அதையும் ஊத்துவாங்க. அப்பயும் அப்படியே தான் கிடப்பாரு. தங்கத்து மேல அந்த மனுஷனுக்கு ஆசையா, தங்கத்தை உரசி ஊத்துங்க, அதையும் ஊத்துவாங்க. அப்பயும் அவர் இழுத்துட்டே தான் இருப்பாரு. துட்டுனா ரொம்ப பேராசை புடிச்சவையா, துட்டை கரைச்சி ஊத்துங்க, அதையும் உரசி ஊத்துவாங்க. அப்பயும் அந்த கழடு போய் சேராது. கடைசியா ஒருத்தங்க சொல்லுவாங்க, அவன் கடைசியில் சொந்த மண்ணில் தான் சாக வேண்டும் என்று ஆசைப்பட்டான், அந்த சொந்த மண்ணை எடுத்துட்டு வந்து கரைச்சி ஊத்துங்க ஏன்னு சொல்லுவாங்க. சொந்த மண் உள்ளே போனவுடன் அந்த கருவறையில் வாங்கிய மண்ணின் வாசனையை உணர்ந்து அந்த ஜீவன் விண்ணுக்கு போகும் என்றால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இந்த மண் நம்ம கூடவே வருகிறது. அதனாலதான் நம்ம மண்ணின் மைந்தர்கள், மண்ணுக்கேத்த பொண்ணு என்று இந்த மண்ணை வைத்துதான் நாம் அடையாளம் காணப்படுகிறோம் என்றால் அந்த மண்ணின் குணம் நமக்கு இருக்கணும் இல்லையா? இந்த மண்ணின் குணம் என்னதுங்க? ஒரு ஆசிரியை பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க, அன்புடைமை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாணவிகள்ட்ட எல்லாம் சொல்றாங்க, அன்பை பரிமாறிக்கொள்ளுகிறார் இல்ல அன்பை அடையாளம் காணக்கூடிய ஏதாவது ஒண்ணு நாளைக்கு நீங்க ஒவ்வொன்னும் ஒவ்வொருத்தரும் கொண்டு வரணும் அப்படின்னு. ஒரு மாணவி என்ன பண்றாங்க, ஒரு அழகான ரோஜா பூ கொண்டு வர்றாங்க. இன்னொரு மாணவி ஒரு வண்ணத்து பூச்சியை கொண்டு வராங்க. டீச்சர் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இதை உங்களுக்கு பரிசா கொடுக்கணும்னு கொண்டு வந்தேன். இன்னொரு பொண்ணு சொன்னா, டீச்சர் எங்க விட்டுட்டு ஒரு மொட்டை பனைமரம் இருக்கு, அதுல கண்ணு முழிக்காத ஒரு கிளி குஞ்சு இருக்கு, அதை உங்களுக்காக கொண்டு வந்தேன். அது கண்ணு முழிச்ச உடனே நீங்க பேச்சு கட்டு கொடுத்தீங்கன்னா உங்க பேரையே அது சொல்ல பழகிரும்னு அந்த கிளி குஞ்சை பரிசா கொடுக்குது. நாலாவது மாணவி வெறும் கையோடு வந்தாள். ஆசிரியை கேட்டால், அன்பை பரிமாறுகிற எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லையா? அந்த மாணவி சொன்னால், டீச்சர் நானும் பூவை பார்த்தேன், ஆனா என் கையில் பறித்து வைத்திருப்பதை விட அது செடியில் இருக்கும்போதுதான் சிரித்து கொண்டே இருக்கிறது, அதனால் நான் அதை எடுக்கவில்லை.
இல்ல மேடம் வந்திருக்காங்க, வந்து உட்கார்ந்துருக்காங்க.
அப்படியா? சரி,
அங்க உட்காந்துருக்காங்க சேர்ல. டபேதார் இருக்காரு பாருங்க.
ஆமா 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 ஆமா, ரைட்.
சும்மா உங்களுக்கு செய்தி மட்டும்.
இதை சொல்லிட்டு சொல்லிடுறேன். நானும் அந்த வண்ணத்து பூச்சியை பார்த்தேன் டீச்சர். அந்த வண்ணத்து பூச்சியை கைகளில் பிடித்தோம் என்றால் அது தான் உயிரை விட்டுரும், அது உயிரோடு சுதந்திரமாக இருப்பதுதான் நல்லதுன்னு அதையும் விட்டுட்டேன். அந்த கிளி குஞ்சை நானும் பார்த்தேன், ஆனால் அதை எடுத்து வந்து விட்டால் தாய் பறவை அழுகுமே என்றுதான் அந்த கிளி குஞ்சையும் நான் எடுக்காமல் வந்து விட்டேன் என்று அந்த மாணவி சொன்னால். ஆசிரியை அவளை கட்டி அணைத்துக் கொண்டு சொன்னால், அன்பு என்பது இதுதான், இன்னொரு உயிரை காயப்படுத்தாமல் அதன் இஷ்டத்துக்கு வாழ விடுவதுதான் உண்மையான அன்பு என்று அந்த ஆசிரியை சொன்னார். பிற உயிர்களை தன் உயிராக நேசிப்பதுதான் உண்மையான அன்பு. அதைத்தான் இந்த மண் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்ன என்றால், நம்முடைய மண்ணை சேர்ந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தூரத்தில் அமர்ந்து ஒரு சாட்சியாக இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மிகப்பெரிய கைதட்டலாக தெரிவித்துக் கொள்வோம். எவ்வளவு விஷயங்களை நம்ம வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிரேசில்ல ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு விளம்பரம் கொடுக்கிறார். பத்து லட்சம் அமெரிக்க டாலர் பெருமானம் உள்ள அவருடைய சொகுசு காரை குழி தோண்டி புதைக்க போறேன் அப்படின்னு விளம்பரம் கொடுக்கிறார். மக்கள்லாம் அதிர்ச்சியாகி அந்த இடத்துக்கு வந்து கூடுறாங்க. எதுக்குங்க இவ்வளவு விலை உயர்ந்த ஒரு நல்ல காரை ஏன் குழி தோண்டி மண்ணுல புதைக்கிறீங்க? நான் இறந்த பிறகு இது எனக்கு உதவியா வரும், என்னை இதே இடத்துலதான் புதைக்க சொல்ல போறேன். மக்கள்லாம் திட்டி இருக்கிறாங்க, ஏங்க யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம்ல, இவ்வளவு காஸ்ட்லியான காரை யாராவது இப்படி புதைப்பாங்களா, இப்படி வீணடிப்பாங்களா அப்படின்னு கோவமா பேசியிருக்கிறாங்க. இப்ப அந்த கோடீஸ்வரர் பதில் சொல்லி இருக்கிறார், ஒரு பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு காரை புதைத்ததற்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது, விலை மதிப்பே இல்லாத மனித உடலில் இருக்கிற கண், கிட்னி, நுரையீரல், மூளை மாதிரி பத்து உயிர்களுக்கு பயன்படக்கூடிய உடலை நீங்கள் இந்த மண்ணில் புதைக்கிறீர்களே, அது எந்த விதத்தில் நியாயம் என்று அந்த கோடீஸ்வரர் கேட்டார். ஒரு மனுஷன் இறந்து போனா அப்படியே புதைச்சிடுறோம்ல, ஆனா இறப்பதற்கு முன்னால் ஒரு கண் தானம் செய்திருந்தால், அவர் உடம்பில் இருக்கிற உறுப்புகளை தானம் செய்திருந்தால் அது எத்தனை உயிர்களுக்கு பயன்படும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் தான் இந்த மண்ணின் மாண்பை நாம் புரிந்திருக்கிறோம் என்று அர்த்தம். நம்ம தமிழ்நாட்டுல திருவாரூர்ல ஒரு தமிழ் ஆசிரியர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, வரதராஜன் அவருக்கு பேர், தன் இறுதி காலத்தில் ஒரு கடிதம் எழுதி தன்னுடைய தலையணைக்கு அடியில வச்சிருந்தார். அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கவரை எடுத்து பிரிச்சு பார்க்கறாங்க. அதுல ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். நான் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தமிழாசிரியராக பணியாற்றினேன். வாழும் காலத்தில் நல்ல நெறிகளையும் பண்புகளையும் என் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். இறந்த பிறகும் இந்த உடல் இந்த மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் உடலை தயவு செய்து எரிக்கவோ புதைக்கவோ செய்யாதீர்கள். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு என் உடலை தானம் செய்து விடுங்கள் என்று அவர் எழுதியிருந்தார். கீழே பின் குறிப்புன்னு ஒண்ணு எழுதியிருந்தார். என் உடலை நான் தானம் செய்து விடுவதால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, ஆனால் நம் சுடுகாட்டில் இருக்கிற வெட்டியானுக்கு ஒருவேளை பாதிப்பு ஏற்படலாம். அதனால் இந்த கவரோடு நான் இணைத்திருக்கிற இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை அந்த எளிய மனிதரிடம் கொடுத்து விடுங்கள் என்று அவர் எழுதியிருந்தார். என்னங்க மனுஷன், சாகும்போது கூட இன்னொரு உயிருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் தான் உண்மையான மண்ணின் மைந்தர்களாக இருக்க முடியும். ஒரு ஜென்ல ஒரு அழகான ஒரு கேள்வி உண்டு. ஒரு கோப்பை தேநீர், ஒரு கப் டீ, ஒரு கோப்பை தேநீர் தேநீர் எப்போது கடலை விட பெரியதாக இருக்கும்? ஒரு கோப்பை தேநீர் எப்போது கடலை விட பெரியதாக இருக்கும்? சீடன் ஒருத்தன் பதில் சொல்றான், அந்த தேநீரை கொண்டு போய் கடல்ல கொட்டிட்டோம்னா அது கடலோட பெருசாயிரும். இல்ல கடல் தண்ணியை கொண்டு வந்து இந்த கோப்பையில கொட்டிட்டோம்னா அது கடலோட பெருசாயிரும். அந்த குரு சிரித்து கொண்டே சொன்னார், ஒரு கோப்பை தேநீர் எப்போது தெரியுமா கடலை விட பெரிதாக இருக்கும்? முன்ன பின்ன தெரியாத ஒரு அந்நிய மனிதருக்கு மிகுந்த கருணையோடும் தூய்மையான உள்ளத்தோடும் அந்த அந்நிய மனிதருக்கு பாசத்தோடு கொடுக்கப்படுகிற ஒரு கோப்பை தேநீர் கடலை விட பெரியதாக மாறும் என்று சொன்னார். சக மனிதர்களுக்கு, யாருனே தெரியாத ஒரு மனிதருக்கு ஒரு சின்ன உதவி செய்து பாருங்கள், அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக மாறும். இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ்ல என் ஃப்ரெண்டு ஒரு கவிதை வச்சிருந்தா, முத்துவேல் அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு சின்ன கவிதை. அரளிச்செடி மீதும் பெய்து விட்டுத்தான் போகிறது மழை. அரளிச்செடி மீதும் பெய்து விட்டுத்தான் போகிறது மழை. நாம ஏற்றத்தாழ்வு பார்த்து தானே எந்த உதவியும் செய்யறோம். இவனுக்கு இதை செஞ்சா இவன் நமக்கு பதிலுக்கு ஏதாவது செய்வானா, இதை செய்யறதுக்கு இவன் தகுதி உடையவனான்னு பார்த்து தானே ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறோம். ஆனால் இயற்கை அப்படி இருக்கிறதா? மழை எல்லாருக்கும் தான் பெய்கிறது, வெயில் எல்லாருக்குமானதாகத்தான் இருக்கிறது, இயற்கை எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது. ஆனால் இயற்கையின் மைந்தர்களாக இருக்கிற நாம் மட்டும் ஏன் இப்படி ஆளுக்கு ஆளு மாறுபட்டு போகிறோம்? இந்த இயற்கை எவ்வளவு கேள்விகளை நம்ம மேல அள்ளி தெளிக்கிறது. சில நேரங்கள பெருசா இருக்கிறத விட சின்னதா இருக்கிறதே வாழ்க்கையில நிம்மதி. யானையை ஈஸியா கட்டி பிடிச்சு கொண்டு வந்து அதை அடக்கி பிச்சை எடுக்க விட்டுறாங்க. யானை பெருசு தானே, ஆனா அதை ஈஸியா அடக்கிடுறாங்க. ஒரு எறும்பை யாராவது அடக்க முடியுமா?
அடக்கவே முடியாது. சில நேரங்களில் மிகப்பெரிய ஒன்றாக இருப்பதை விட எளிய ஒன்றாக இருப்பதுதான் சுதந்திரம், நிம்மதி என்பதை நம்ம புரிஞ்சிட்டோம்னா சந்தோஷம். சிறியதாக இருப்பதே பலம். எளிய மனிதர்களோடு வாழ்வதுதான் சிறப்பு. எல்லா மனிதர்களையும் சமமாக கருதுவதுதான் மனித நேயம். ஒரு இறைச்சி பதனிடுகிற தொழிற்சாலையில ஸ்டீஃபன் ஒருத்தர் வேலை பார்த்தார். அவர் ஒரு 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 மிடில் கிளாஸ் ஒரு அதிகாரி, பெரிய அதிகாரியும் கிடையாது, சின்ன அதிகாரியும் கிடையாது, ஒரு நடுத்தர அதிகாரி. ஒரு நூற்றுக்கணக்கான மனிதர்கள் வேலை பார்க்கிற அந்த தொழிற்சாலையில வாட்ச்மேன் ஒருத்தர் நிப்பார். காலையில இருந்து நைட் வரைக்கும் அவர் தான் இருப்பார். காலையில இந்த ஸ்டீஃபன் வரும்போது இவர் எல்லாருக்கும் சல்யூட் அடிப்பார். எளிய ஒரு வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனுக்கு வேலை அதானே, யார் வந்தாலும் அவர் சல்யூட் அடிப்பார். யாருமே பதில் சல்யூட் அடிக்க மாட்டாங்க. அவங்களே லேட் ஆயிருச்சுன்னு அறக்க பறக்க ஆபீஸ்க்குள்ள போவாங்க. இன்னொன்னு, வாட்ச்மேன்லாம் நமக்கு ஒரு ஆளா, நம்ம எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறோம், இவருக்கே நம்ம பதில் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு யாருமே அப்படி ஒரு மனுஷன் அந்த இடத்துல இருக்கிறதாவே நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அவரை கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஸ்டீஃபன்ங்கிற அந்த அதிகாரி மட்டும் அவரை கடந்து போகும்போதெல்லாம் குட் மார்னிங் சார் அப்படின்ட்டு போவார். சாயந்தரமும் அவர் எல்லாருக்கும் குட் ஈவினிங் சொல்வார், யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த ஸ்டீஃபன் மட்டும் வந்து நின்று குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதனால இந்த வாட்ச்மேனுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் மாலை நேரம் அந்த இறைச்சி எல்லாம் பதனிட்டு வைக்கிற அந்த உள்ள இருக்கிற ஒரு முக்கியமான அறைக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. ஸ்டீஃபன் அதை போய் சரி பண்றதுக்காக போறார். ரொம்ப நேரம் ஆயிருது. தொழிற்சாலை நேரம் முடிஞ்ச உடனே யாருமே உள்ள இல்லைன்னு நினைச்சு அதை இழுத்து பூட்டிட்டு போயிடுறாங்க. உள்ள இருந்து இவர் போன் பண்ணி பாக்குறாரு, டவர் கிடைக்கல. கதவை தட்டி தட்டி பாக்குறாரு, வெளியில யாருக்குமே கேட்கல. ஏன்னா அது இறுக மூடப்பட்ட ஒரு குளிர் அறை. நேரமாக ஆக அந்த குளிர் கூடிக்கொண்டே போகிறது. இவர் கத்தி கத்தி பாக்குறார், கதவை தட்டி தட்டி பாக்குறார், போன்ல முயற்சி பண்ணி பாக்குறார், யார்ட்டுமே இவருடைய குரல் போய் சேரவில்லை. கொஞ்ச நேரம் ஆக ஆக இவர் அப்படியே தன்னம்பிக்கை இழந்துடுறார். இன்னும் சிறிது நேரத்துல இந்த பனி அதிகமாயிட்டே போகும், குளிர் அதிகமாயிட்டே போகும், இந்த இறைச்சியை போல நாம் உறைந்து போய் செத்து போய் விடுவோம் அப்படின்னு அமைதியா கண் கலங்கி அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்துடுறார். ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கும், படக்குன்னு யாரோ கதவை திறந்து உள்ள ஸ்டீஃபன் சார் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு ஒரு குரல் கேட்கிறது. இவர் திருதிருன்னு எழுந்து ஓடி வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன். பார்த்தா அந்த வாட்ச்மேன். எப்படிப்பா நான் இங்க இருப்பேன் நீ நினைச்ச? இல்ல சார் எல்லாரும் போயிட்டாங்க, போன உடனே ஒரு டீ சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸா ஒரு தம் அடிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் யோசிச்சேன், எல்லாருக்கும் குட் ஈவினிங் சொன்னா யாருமே சொல்லல, ஸ்டீஃபன் சார் எப்பயுமே சொல்வாரு, காலையில சொன்னாரே, ஒருவேளை சாயந்தரம் போயிருந்தா நம்ம கிட்ட குட் ஈவினிங் சொல்லியிருப்பாரே, ஒருவேளை அவர் உள்ளுக்குள்ள இருப்பாரான்னு ஒரு டவுட் வந்து கதவை திறந்தேன், நீங்க உள்ள மாட்டிட்டு இருக்கிறீங்க. ஒரு எளிய மனிதனுக்கு செய்யப்படுகிற அன்பு ஒரு காலத்தில் நம் உயிரை கூட காப்பாற்றக்கூடிய வல்லமை நிறைந்தது என்பதுதான் இந்த மண் நமக்கு காட்டுகிற ஒரு மகத்தான விஷயம் என்பதை நாம புரிந்து கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை மிக இனிமையானதாக இருக்கும். நான் வெண்ணிலா மேடம் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பேசுவதற்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம காலங்காலமா மரியாதை செலுத்துவது இந்த மண்ணுக்கான மரபு. ஒரு காலத்துல பாருங்க, பெற்றோர்களுக்கு நம்ம மரியாதை செய்த பிள்ளைகளா இருந்தோம். யோசிச்சு பாருங்களேன், பெற்றோர்களை மதித்த கடைசி தலைமுறையும் நம்ம தான்.
பிள்ளைகள்கிட்ட மரியாதையே இல்லாம இருக்கிற முதல் தலைமுறையும் நம்ம தான். உண்மைதானே? உண்மைனா கைத்தட்டலாம். எப்படி ஒரு காலகட்டத்துல வந்து சிக்கியிருக்கோம் பாருங்க. நம்ம வீட்டுல எழுபத்தஞ்சு வயசுல இருப்பார் நம்ம தாத்தா. நம்ம அப்பா ஐம்பத்தஞ்சு வயசுல பெரிய தொழிலதிபரா இருப்பார். ஆனா அப்பாவுக்கு முன்னாடி நிக்க மாட்டார். தாத்தா அப்பா கூட திட்டுவார், உனக்குலாம் அறிவே இல்லையாடா, எப்பதான் உனக்கு புத்தி வரப்போகுது? யார மூணு பிள்ளை பெத்திருப்பாரு, ரெண்டு மூணு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாரு. இன்னும் தாத்தா பழைய மாதிரியே நினைச்சு திட்டுவார், உன்னா உனக்குலாம் அறிவே வராது, நீலாம் உருப்படவே மாட்டப்போ அப்படிம்பார். அப்பா ஒண்ணுமே சொல்லாம நகர்ந்து வருவார். நம்ம வீட்டுல இருக்கிற மூணு வயசு குழந்தைகிட்ட நீங்க இப்படி பேச முடியுமா? உனக்கு அறிவு இல்லைன்னு மட்டும் சொல்லி பாருங்க. நீ என்ன படிச்சிருக்கிற? பிகாம் படிச்சிருக்கிற இல்ல? என் மேத்ஸ்ல ஒரு சம்மு தர்றேன், நீ வந்து இதை சால்வ் பண்ணி பாரு, உனக்கு அறிவு இருக்குன்னு ஒத்துக்கிறேன். மூணு வயசு குழந்தைகள் கிட்ட நம்ம மரியாதையை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஐம்பத்தி அஞ்சு வயசுலும் நம் அப்பா நம் தாத்தாவுக்கு மரியாதை கொடுத்தார் என்றால் பெரியோர்களுக்கு மரியாதை செய்வது மரபு என்பதை இன்றைக்கு மாறிக்கொண்டே போகிறது. நிறைவா ஒரு சின்ன குட்டி கதையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு அம்மா அவங்க மகனும் அம்மாவும் சாப்பிடுறதுக்கு உட்கார்றாங்க. இது ஒரு வீடியோவா கூட வைரல் ஆச்சு. அம்மாவும் மகனும் சாப்பிட உட்கார்றாங்க. ஒரு தட்டுல மேல சாப்பாடுக்கு மேல ஒரு முட்டை, இன்னொரு தட்டுல முட்டை இல்ல. ரெண்டையும் வச்சு அம்மா கேக்குறாங்க, இது ரெண்டுல உனக்கு என்ன வேணும்? பையன் என்ன எடுப்பான்? முட்டை உள்ள தட்டை வேகமா எடுக்கிறான். அம்மா முட்டை இல்லாத தட்டை பிசைறாங்க, உள்ள ரெண்டு முட்டை இருக்கு அப்படின்னு அதிர்ச்சி அடைஞ்சிடறான். மறுநாள் மறுபடி சாப்பிடறதுக்காக உட்கார்றாங்க. ஒரு தட்டுல ஒரு முட்டை இருக்கு, இன்னொரு தட்டுல சாதத்துக்கு மேல ரெண்டு முட்டை இருக்கு. இதுல உனக்கு என்ன வேணும்னு அம்மா கேக்குறாங்க. ரெண்டு முட்டை இருக்கிற தட்டை வேகமா எடுக்கிறான். அம்மா இந்த ஒரு முட்டை இருக்கிற தட்டை பிசைறாங்க, உள்ள இன்னும் ரெண்டு முட்டை இருக்கு, மொத்தம் மூணு முட்டை. அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிடறான். இன்னும் ஒவ்வொரு நாள் அம்மா நம்மளை ஏமாத்திடுறாங்க. மூணாவது நாள் அதே மாதிரி ரெண்டு தட்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு தட்டுல ஒரு முட்டை இருக்கு, இன்னொரு தட்டுல ரெண்டு முட்டை இருக்கிறது. உனக்கு எது வேண்டும்னு அம்மா கேக்குறாங்க. மகன் ஒரு கணம் சிந்தித்து விட்டு சொல்கிறான், அம்மா உனக்கே தெரியும் எனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பது உனக்கு தெரியும். வீட்டுல நீ தான் அதிகமா வேலை செய்யற, நம்ம வீட்டின் முக்கியமான கதாபாத்திரம் நீ தான். நீ எதை எனக்கு தேர்வு செய்து கொடுத்தாலும் நான் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் அம்மா, நீ எனக்கு எது கொடுத்தாலும் ஓகே. அம்மா சிரிச்சுக்கிட்டே ஒரு முட்டை இருக்கிற தட்டை அவனுக்கு கொடுக்குறாங்க. அவனும் சந்தோஷமா வாங்கி பிசைஞ்சு பாக்குறான். உள்ள ரெண்டு முட்டையும் அவனுக்கு பிடிச்ச ஒரு சிக்கன் பீஸும் இருக்கிறது. அம்மா சிரித்து கொண்டே சொல்கிறார்கள், என்றைக்கு மற்றவர்களின் மகிழ்ச்சி மற்றவர்களின் தேவை முக்கியம் என்று நீ நினைக்கிறாயோ அந்த கணத்திலிருந்து இயற்கை அல்லது இறைவன் உனக்கு இரண்டு மடங்காக அதை திருப்பி தரும். இதுதான் இயற்கை நமக்கு மாற்று என்று அந்த அம்மா சொன்னார்கள். என் இனிய விருதுநகர் மண்ணின் மைந்தர்களே, இன்றைக்கு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு புத்தகம் வாங்கி வீட்டுக்கு செல்வோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தகம் வாங்குவோம். அந்த புத்தகம் பக்கங்களில் இருந்து உங்களுக்கு ஒரு சிறகுகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு வருடத்துக்கு ஒரு மரத்தையாவது நட்டு வளர்த்து வைப்போம். அது தன் கிளைகளை கரங்களாக மாற்றி நமது மழைக்காக அது வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்யும் என்று சொல்லி இந்த இனிய நாளில் மண் பயனுற வேண்டும் என்கின்ற வேட்கையோடு இங்கு வந்து உட்கார்ந்திருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஒருமைக்கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை.
நன்றி, வணக்கம்.
ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும்.
கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமா புடைத்து முயூவ விளக்க உரை. ஒரு பிறப்பில்தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும். கலைஞர் விளக்க உரை. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும்.